தமிழகத்தில் கடந்த 6 மாத காலமாக சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. அரசியல்வாதிகள், சாமானியர்கள், காவல்துறை அதிகாரிகள் என எவருக்குமே பாதுகாப்பில்லாத சூழல் இருந்து வருகிறது. அதனால் அன்றாடமுமே கொலை கொள்ளை வாடிக்கையாகிவிட்டது. இந்த நிலையில் திருப்பூர் மாவட்டம் palladam அருகே சேமலை கவுண்டன்பாளையத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த தந்தை தெய்வசிகாமணி, தாய் அலமாத்தாள், மகன் செந்தில்குமார் ஆகியோரை மர்ம கும்பல் கடந்த 28ஆம் தேதி இரவு கொலை செய்துவிட்டு வீட்டில் இருந்த 8 பவுன் நகையை திருடிச் சென்றுள்ளனர். இந்த சம்பவம் தமிழகத்தையே அதிர்ச்சியடைய வைத்தது. சம்பந்தப்பட்ட உறவினர்கள் அழும் காட்சிகள் காண்போரை சோகத்தில் ஆழ்த்தியது. உடனே மேற்கு மண்டல ஐஜி செந்தில்குமார் உத்தரவின் பேரில் 10 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வந்தது. இருப்பினும் வழக்கில் எந்தவித முன்னேற்றமும் ஏற்படவில்லை. இதனையடுத்து தனிப்படைகளின் எண்ணிக்கை 14ஆக அதிகரிக்கப்பட்ட போதிலும் குற்றவாளிகள் பிடிபடவில்லை. இந்நிலையில் கொல்லப்பட்ட செந்தில்குமாரின் குடும்பத்தாரை தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் நேரில் சென்று சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். அப்போது அமைச்சரிடம் உறவினர்கள் கொட்டிய ஆதங்கமும் கோபமும் தமிழகம் முழுவதும் பேசுபொருளானது. எந்த சம்பந்தமும் இல்லாமல் 3 பேர் கொலை செய்யப்பட்டுள்ளனர். கொலை நடந்து 4 நாட்களுக்கு மேலாகிறது. இதுவரை கொலையாளிகளை பிடிக்கவில்லை. தோட்டத்து வீட்டில் வசிக்கும் விவசாயிகள் உயிரை கையில் பிடித்துக் கொண்டு வாழ்ந்து வருகிறோம். அவினாசிபாளையத்தில் காவல் நிலையம் உள்ளது. ஆனால் சுற்றுவட்டாரத்தில் ஒரு இடத்தில் கூட சிசிடிவி கேமரா பொருத்தப்படவில்லை என சரமாரியாக வேதனையுடன் கேள்விகளை எழுப்பினர். இந்த நிலையில் பாஜக மாநில தலைவர் Annamalai உயிரிழந்தவர்களின் குடும்பத்தை சந்தித்து துக்கத்தில் பங்கெடுத்து ஆறுதல் கூறினார். அதன் பிறகு செய்தியாளர்களை சந்தித்த அவர், அறிவால் கலாச்சாரமே இல்லாத கொங்கு பகுதியில் தற்போது இதுபோன்ற சம்பவங்கள் அதிகரித்துள்ளது. தெய்வ சிகாமணியின் மருமகளை பார்த்து ஆறுதல் தெரிவித்திருக்கிறோம். நிறைய கேள்விகள், வழிகள் இருந்தாலும் கூட நாங்கள் எல்லோரும் தமிழக காவல்துறையினருடன் உள்ளோம். இந்த வழக்கை மிக தீவிரமாக போலீசார் கையில் எடுத்துள்ளனர். 14க்கும் மேற்பட்ட தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளன. பாஜக சார்பில் உள்துறை அமைச்சர் amitshah அவர்களுக்கு இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று கடிதம் எழுத உள்ளோம். காவல்துறை விரைந்து செயல்பட்டால் கூட குற்றவாளிகளை பிடிக்க சிறப்பு குழுவை அமைத்து சிபிஐ விசாரிக்க வேண்டும் என கோரிக்கை வைக்க இருக்கிறோம். அதே நேரத்தில் தமிழகத்தில் சிபிஐ அதிகாரிகள் வருவதற்கான அனுமதி இல்லை. முதல்வர் ஸ்டாலினிடம் வைக்கக்கூடிய ஒரே வேண்டுகோள், இதற்கு தமிழக அரசு இசைவு கொடுக்க வேண்டும். நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு சிபிஐ விசாரணை கேட்டால் அதற்கு சில வாரங்கள் எடுக்கும். எனவே முதலமைச்சரும் இந்த விஷயத்தை புரிந்து கொண்டு palladam மூவர் கொலை சம்பவத்தை சிபிஐ விசாரிக்க அனுமதி வழங்க வேண்டும். சில வழக்குகளுக்கு சிபிஐ அதிகாரிகளே சரியாக இருப்பார்கள் என்பதை முதல்வர் புரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறினார். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றி கடந்த 20ஆம் தேதி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. ஆனால் அதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு மேல்முறையீடு செய்திருக்கிறது. சிபிஐ வசம் வழக்கை ஒப்படைத்தால் விசாரணை முடிய காலதாமதமாகும். எனவே தமிழக காவல்துறை விசாரணையை தொடர்ந்து நடத்த அனுமதி அளிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டது. மறுபுறம் திருநெல்வேலி காங்கிரஸ் நிர்வாகி ஜெயக்குமார் கொலை வழக்கில் இத்தனை மாதங்கள் ஆகியும் எந்த முன்னேற்றமும் இல்லை.
ஆனால் உச்சநீதிமன்றத்தில் சிபிஐ விசாரித்தால் காலதாமதமாகும் என்று கள்ளச்சாராய வழக்கில் தமிழக அரசு கூறுவது வேடிக்கையின் உச்சம். உடனடியாக தமிழக காவல்துறையால் விசாரணை முடிக்க முடியாத முக்கிய வழக்குகளை சிபிஐ விசாரிக்க இடம் கொடுத்து தமிழக அரசு ஈகோவை விட்டொழிக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்களும் கூறி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.